சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
அதாவதுங்க, மொத்தம் இந்த பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா 48 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட். இந்த 48 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் தமிழ்நாடு எதுவும் வந்திருக்காதா?
எங்களை ஜெயிக்க வச்சிருந்தா பெயர் வந்திருக்கும். பட்ஜெட்டில் புறக்கணிக்கப்பட்ட தமிழ்நாடு அப்படின்னா இதான் காரணமா சார்? செய்தியாளர் கேட்ட திடீர் கேள்வி. அன்புமணி பதிலால் வெடித்த சர்ச்சை.
இப்ப 100 இண்டஸ்ட்ரியல் பார்க் இந்தியாவில தொடங்குறாங்க, அதுல தமிழ்நாடு வராதா என்ன? எல்லாம் இருக்குது. தமிழ்நாட்டுக்குன்னு பட்ஜெட்ல பேர் வந்திருக்கணும்னா தமிழ்நாட்டுல எப்படியாவது எங்களுக்கு ஒரு 25 எம்பி ஜெயிச்சு கொடுத்துருக்கணும். காரணம் எல்லாம் இல்ல, சொல்றேன் நான் சும்மா ஒரு இதுவா சொல்றேன்.
இந்தியாவில் 2024-2025 நிதியாண்டிற்கான மத்திய நிதிநிலை அறிக்கையை நாடாளுமன்றத்தில் நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் தேர்தலுக்கு முன்பாக பிப்ரவரி மாதத்தில் தாக்கல் செய்யப்பட்ட இடைக்கால பட்ஜெட்டை அடுத்து நாடாளுமன்றத்தில் முழுமையான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. அதில் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, மேற்கு வங்கம் மற்றும் ஆந்திர மாநிலங்களின் உள்கட்டமைப்பு வளர்ச்சிக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் வருமான வரி விதிப்பு முறையில் மாற்றம், தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பில் மாற்றமில்லை, தங்கம், வெள்ளி, பிளாட்டினத்திற்கு இறக்குமதி வரி குறைப்பு, வேளாண் துறைக்கு பட்ஜெட்டில் 1,52,00,000 ரூபாய் நிதி ஒதுக்கீடு, 80 கோடி மக்கள் பயன்பெறும் கரீப் அன்ன யோஜனா திட்டம் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு ஆகிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. இதனிடையே பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பாக பீகார், ஆந்திராவை ஆளும் பாஜகவின் கூட்டணி கட்சிகள் தங்கள் மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு தொடர்பான பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தன. அந்த கோரிக்கைக்கு இணங்க பீகார் மற்றும் ஆந்திர பிரதேசத்திற்கு அதிக நிதிகளும் திட்டங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தமிழகத்திற்கு என எந்த திட்டங்களும் அறிவிக்கப்படவில்லை. இதற்கு தமிழக எம்பிகள் மத்தியில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த மத்திய பட்ஜெட் உரையில் தமிழ்நாடு, தமிழ் என்ற வார்த்தைகளே ஒரு முறை கூட இடம்பெறவில்லை. வழக்கமாக திருக்குறள் போன்ற தமிழ் இலக்கியத்துடன் பட்ஜெட் உரை தொடங்கப்படும். இம்முறை அதுவும் தவிர்க்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டுக்கு நிதி அறிவிக்கப்படாததால் மத்திய அரசின் திட்டங்கள் தடைபட்டு நிற்கின்றன.
இதனை எதிர்த்து திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் பாஜக அரசை எதிர்த்து நாடாளுமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதுகுறித்து அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேட்டியளித்த போது, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்திருக்கக்கூடிய பட்ஜெட் மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளித்துள்ளது. மூன்றாவது முறையாக வாக்களித்த மக்களுக்கு பாஜக கூட்டணி அரசு எந்த நன்மையும் செய்ய தயாராக இல்லை என்பதை இந்த பட்ஜெட் தெளிவாக காட்டுகிறது. மைனாரிட்டி பாஜகவை மெஜாரிட்டி பாஜகவாக ஆக்கிய ஒரு சில கட்சிகளை திருப்திப்படுத்தும் வகையில் ஒரு சில மாநிலங்களுக்கு மட்டும் சில திட்டங்களை அறிவித்துள்ளது. மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயர் கூட இடம்பெறவில்லை என்று கூறிய முதல்வர் மு.க. ஸ்டாலின் டெல்லியில் நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதாக அறிவித்தார். அதே சமயம் மத்திய பட்ஜெட்டில் எந்த மாநிலத்தையும் புறக்கணிக்கவில்லை எனவும் மாநிலத்தின் பெயர்களை குறிப்பிடவில்லை என்றால் அது புறக்கணிப்பு ஆகாது என்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம் அளித்துள்ளார். இந்த நிலையில் சென்னையில் நிருபர்களை சந்தித்த பாமக கட்சி தலைவர் அன்புமணி, 48 லட்சம் கோடி ரூபாய் கொண்ட பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு எந்த திட்டமும் வந்திருக்காதா? பட்ஜெட்டில் எல்லா மாநிலம் பெயர்களையும் சொல்ல முடியாது. இந்தியாவிற்கு பொதுவானதுதான் இந்த பட்ஜெட் என பாஜக ஆதரவு நிலைப்பாட்டுடன் சூசகமாக பேசினார். அப்போது அங்கிருந்த செய்தியாளர் ஒருவர் மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயர் கூட இடம்பெறவில்லை என கேட்டதற்கு, மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் பெயர் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்றால் எங்களை 25 தொகுதிகளில் நீங்கள் ஜெயிக்க வைத்திருக்க வேண்டும் என சர்ச்சையை ஏற்படுத்தும் வகையில் கூறினார். தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகளும் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இதனை பார்த்த பொதுமக்கள் கடும் விமர்சனங்களையும் முன்வைத்து வருகின்றனர். அதே நேரம் அன்புமணியின் தந்தையும் பாமக நிறுவனருமான ராமதாஸ் மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கு எந்த திட்டமும் அறிவிக்கப்படாதது ஏமாற்றம் அளிக்கிறது என கூறியது குறிப்பிடத்தக்கது.
கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய மாநிலங்கள், குறிப்பா இப்ப ஆந்திராவா இருக்கட்டும், பீகாரா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒதுக்கக்கூடிய நிதி ரொம்ப பெரிய அளவுல இருக்கு. இதை கவனிச்சிங்களா?
அதாவதுங்க, மொத்தம் இந்த பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா 48 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட். இந்த 48 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் தமிழ்நாடு எதுவும் வந்திருக்காதா?
தமிழ்நாடுக்குன்னா தனியாக
அது பேர் சொல்ல முடியாது. எல்லா மாநிலத்திலும் ஒரு பேர் சொல்லிட்டு பட்ஜெட்ல. ஒரு பட்ஜெட்னா இந்தியாவுக்கு பொதுவானதுதான் பட்ஜெட். தமிழ்நாடுக்கு இதுதான், கேரளாவுக்கு இதுதான், கர்நாடகாவுக்கு இதுதான் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்திலும் பேர் சொல்ல முடியாது. இன்னொன்னு, தமிழ்நாடுக்கு பாத்தீங்கன்னா இப்போ ரயில்வே பட்ஜெட் எடுத்துங்க, 2 லட்சத்தி அது இப்ப நான் என்ன பண்ணுவாங்க, இதுதான் பேசுவாங்க. நான் இதுக்கு வந்து இது சம்பந்தமா நான் நாளைக்கு பேசுறேன். ஏன்னா இதுதான் முக்கியம் எனக்கு. ஆமா, இதுதான் முக்கியம். நான் நீங்க அதுக்கு நான் அப்புறம் நாளைக்கு பேசுறேன். ஏன்னா ரயில்வே திட்டம் வந்து 2,62,000 கோடி தமிழ்நாடுக்கு போன கடந்த ஆண்டு ரயில்வே நிதி விட இந்த ஆண்டு அதிகமா வந்திருக்கு. இப்ப 100 இண்டஸ்ட்ரியல் பார்க் இந்தியாவில தொடங்குறாங்க, அதுல தமிழ்நாடு வராதா என்ன? எல்லாம் இருக்குது.
நேற்று தினம்
தமிழ்நாட்டுக்குன்னு பட்ஜெட்ல பேர் வந்திருக்கணும்னா தமிழ்நாட்டுல எப்படியாவது எங்களுக்கு ஒரு 25 எம்பி ஜெயிச்சு கொடுத்துருக்கணும். காரணம்லாம் இல்ல, சொல்றேன் நான் சும்மா ஒரு இதுவா சொல்றேன்.
சொல்லிட்டீங்களே, சும்மா சொன்னா என்ன?
நான் இன்னும் ஒரு நாள்ல தமிழ்நாடுக்கு எவ்வளவு பட்ஜெட் வந்திருக்குன்னு நான் உங்கள்ட்ட தெளிவா சொல்றேன்.
சரி,
டேட்டா எடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு எவ்வளவு பட்ஜெட் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல
நேற்று கொடுத்த அறிக்கையில தமிழ்நாடு பேர் இடம்பெறாது, தமிழ்நாடுக்கான தனி திட்டங்கள் இடம்பெறாதது வருத்தமா இருக்கு அப்படின்ற ஒரு விவரம் சொல்லப்பட்டிருந்தது.
இருக்கு. நிச்சயமா எங்களுக்கு வருத்தமா இருக்கு. நாங்க அதுல இன்னும் டேட்டா வரல. வந்த உடனே நான் நாளைக்கு எவ்வளவு தமிழ்நாடுக்கு இருக்குன்னு நான் உங்களுக்கு தெளிவு பண்ணேன்.
கூட்டணியில இருந்தாலும்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.